சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த கீரை சாதம். இப்போ எப்படி செஞ்சிடலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாலக்கீரை இன்றைக்கி செய்ய போகிறேன். பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம், இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இஞ்சி, இது வந்து மிளகா வத்தல், இது வந்து பச்சை மிளகா, இது பார்த்திங்கன்னா வெண்ணெய், இது வந்து மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது வந்து உங்களுக்கு ஜீரகம், இது வந்து ஜீரகத்தூள், இது வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடலப்பருப்பு, இதில் உளுத்தம்பருப்பு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இதில் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருங்க. கடலப்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பும் சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருங்க. இந்த பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க.